ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சகோதரி வந்து டவுட் கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து படிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்போ வந்து இந்த நம்ம எடுக்கிற ஷோல்டர் மெஷர்மெண்ட், இந்த உடம்பு மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து இப்போ ப்ளவுஸ்க்கு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அந்த அளவுகள் வந்து அதே அளவுகள் வந்து சுடிதாருக்கோ அல்லது நம்ம வேறு மற்ற கார்மெண்ட் போடையிலையும் இதே மெஷர்மெண்ட்டு செட் ஆகுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், இப்போ நீங்கள் வந்து நம்ம சுடிதாரோ குர்த்தியோ இல்லாட்டி ஃப்ராக்கு கவுனு என்ன தைச்சாலுமே இதே ஃபார்முலா தான். அதாவது டீப் நெக்குக்கு நான் சொன்ன ஃபார்முலாவும் அந்த க்ளோஸ் நெக்குக்கு சொன்ன ஃபார்முலாவும் அப்ளை பண்ணி ஷோல்டர் எடுக்கணும். மற்றபடி நம்ம உடம்பு மெஷர்மெண்ட், வேஸ்ட் மெஷர் அதெல்லாம் நம்ம டிரெக்டாக நம்ம உடம்புல மெஷர் எடுத்துட்டு அதை கூட நம்ம ஈஸ் சேர்த்துட்டு எப்படி கட் பண்ணுறங்கிறது தான் தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டுக்குமே ஒரே மெத்தடு தான். அதில் வந்து இப்போ டீப் நெக்குன்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்துக்கிறதா டேப்பை நல்லா இப்படி மேலே தூக்கி கழுத்துட மேல் பகுதி இருக்கும் இந்த இடத்துல அந்த பகுதியில் படுற மாதிரி டேப்பை இப்படி இப்படி வி ஷேப்பில் இப்படி வச்சு அழகாக எடுத்துக்கிறங்க. ஷோல்டரை இந்த எட்டுலேருந்து இந்த எண்டு வரை ஷோல்டரை எடுத்துட்டு அந்த ஷோல்டர்ல இருந்து கல்குலேஷன் போடணும். இப்போ நீங்கள் டீப் நெக், அதாவது ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, குர்த்தியாக இருந்தாலும் சரி, நம்ம சுடிதாராக இருந்தாலும் நம்ம வந்து இப்போ எனக்கு டீப் நெக் 15 இருக்குதுன்னு சொன்னால் அந்த 15 அப்படி எடுத்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் வந்து 15. அடுத்தது இப்போ நான் வந்து டீப் நெக் நீங்கள் எவ்வளோ பின்னுக்கு இறக்க கொடுக்க போறீங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த பேக் நெக்கில் டெப்த்தை வச்சு தான் நம்ம வந்து டீப்பாக போடுற கார்மெண்ட்டை வந்து கால்குலேட் பண்ணி ஷோல்டர் மார்க் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸாக இருந்தால் 10 இன்ச் வரையுமே நம்ம டெப்த்து கொடுத்துக்கலாம், நல்லா அழகாக இருக்கும். 10 11 வரையுமே நம்ம கொடுத்துக்கலாம் விருப்பப்பட்டவங்களுக்கு. சுடிதாரோ நம்ம இது மற்ற குர்த்தி இதெல்லாம் தைக்கிற நேரம் நம்ம வந்து அதுக்கும் வந்து 10 கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் 8 வரையும் 6 வரையும் நம்மளுக்கு கொடுத்தாவே அதுவே நம்மளுக்கு நல்லா அழகாக டீப்பாக தான் தெரியும். அப்போ நீங்கள் என்ன அளவு டெப்த்து கொடுக்குறீங்களோ அந்த டெப்த்தை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறங்க. இப்போ 10 இன்ச்சு இறக்கம் கொடுத்துருந்தா அதை ரெண்டாக பிரித்து 5ன்னு எடுத்துக்கிறோங்க. இப்போ 8ன்னு சொன்னால் ரெண்டாக பிரித்தா 4. அப்படி ஒரு ஒரு இறக்கத்தை பின்னாடி கொடுக்குற டெப்த்தை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேங்க. அந்த வர்ற ஆன்சரை ஃபுல் ஷோல்டர்லேருந்து மைனஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நான் வந்து எனக்கு பின்னாடி 10 இன்ச்சு டெப்த்து கொடுக்குறேன் ப்ளவுஸ்க்கும் சரி, நம்ம சுடிதார் நான் போட்டாலும் 10 இன்ச்சு ஆளை பின்னாடி நான் கட் பண்ணுறேன் பேக்குக்கு அப்படிங்கிறப்ப அது வந்து நான் நம்ம வந்து அந்த ஃபுல் ஷோல்டர் 15லேருந்து அந்த 10 ரெண்டாக டிவைட் பண்ணால் 5 வரும். அப்போ -5, 15லேருந்து -5 பண்ணிட்டா 10 தான் நம்மளோட ஷோல்டர் மெஷர்மெண்ட். இப்போ இந்த 10 நான் சுடிதார் வெட்டினாலும் சரி, இல்லை குர்த்தி வெட்டினாலும் ஃப்ராக் வெட்டினாலும் அந்த 10 தான் டீப்பாக போடணும்னு நினச்சா இதை 10 ஹாஃபாக பிரித்தா 5. அப்போ 5 தான் நான் ஷோல்டர் இந்த இடத்துல நான் மார்க் பண்ணணும். அப்போ இந்த ஷோல்டர் அளவு வந்து நம்மளுக்கு இப்போ இதுதான் உயரம்னா இந்த 5 தான் நீங்கள் மார்க் பண்ணணும். நெக்குக்கு வந்து நம்ம விடுற அந்த டெப்த்துக்குள்ளேயே நம்ம தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுக்கலாம். அப்போ இந்த கை பொறுத்து அட்டாச் பண்ணும் இந்த பகுதிக்கு மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு விடணும். அப்போ இந்த 5 ஷோல்டர் போக 1/2 இன்ச்சு தையலுக்கு விடணும். இதுதான் வந்து டீப்பாக போடுற ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, குர்த்தியாக இருந்தாலும் என்ன கார்மெண்ட்னாலும் டீப் நெக் ஃபார்முலா இதுதான். இப்போ இதையே நான் சப்போஸ் நான் வந்து ஷோல்டர் வந்து இந்த நான் போட்டிருக்க மாதிரி இப்போ வந்து காலர் வச்சோ இல்லை ஃபுல் குர்த்தி, அதாவது நம்ம போட் நெக்கோ இல்லாட்டி ஹை நெக்கோ என்ன நம்ம க்ளோஸாக போடுற நேரம் பின்னாடி வந்து எனக்கு அவ்வளோ ஏக்கம் வேண்டாம் அப்படின்னு செய்கிற நேரம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அழகாக ஃபுல் ஷோல்டர் எடுத்திருக்கோம் தானே, அந்த ஃபுல் ஷோல்டரில் ஆஃபை மார்க் பண்ணிக்கிறணும். இந்த ஆஃபை பிரித்து மைனஸ் பண்ணுற வேலையை விட்டுறணும். இப்போ இந்த 15ன்னு சொன்னால் 7.5 தான் இந்த இடத்துல. அப்போ இந்த ஷோல்டரை வந்து 7.5 ஆஃபாக பிரிச்சுட்டு 7.5 ஷோல்டருக்கு விடணும். அதுக்கும் அதே தான் நெக்குக்கு வந்து இந்த 7.5க்குள்ளேயே நெக்கட தையலையும் நம்ம எடுத்துக்கிறணும் ஒரு 1/4 இன்ச்சை. இந்த ஷோல்டர் கை பிடிச்சி தப்பு அந்த அட்டாச்சு ஷோல்டருக்கும் கைக்கும் அதுக்குள்ள தையலுக்குள்ள 1/2 இன்ச் துணியை மட்டும் நம்ம விடணும் இந்த ஃபுல் ஷோல்டருக்கும். இந்த ஃபுல் ஷோல்டர்லேயே அப்படி close high neck 80s neck அதுக்கெல்லாம் நம்மளோட ஃபுல் ஷோல்டரில் ஆஃபாக வச்சுருக்கோங்க. போட் நெக் தைக்கல் மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளிக்கிறணும். அதாவது இப்போ 7.5 வந்துச்சுன்னா 7 வச்சுக்கிறணும். இப்போ இதே ஃபார்முலாவை தான் நீங்கள் மற்ற எந்த கார்மெண்ட் நம்ம சுடிதாரு கவுனு ஃப்ராப்பு எதுக்கு தைக்கிறதுனால இதே ஃபார்முலாவை ஷோல்டருக்கு அப்ளை பண்ணிக்கிறணும். இது வந்து ஷோல்டர். இப்போ உங்களுக்கு டீப் நெக் ஷோல்டரும் சொல்லியாச்சு, க்ளோஸ் நெக் ஷோல்டரும் சொல்லியாச்சு. அடுத்தது Arm Length. நம்ம வந்து இந்த இப்படி மேலே இருந்து இப்படி கோடு போடுவோம். இது எந்த இடத்துல இருந்து மேலே இருந்து எந்த இடம் வரையும் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இப்போ இதே இது டீப் நெக் அப்படின்னு சொல்லிட்டா, அதாவது மேலே நம்ம நல்ல விரிவாக பின்னாடி போடுறது அப்படிங்கிறது எந்த கார்மெண்ட்னா blouse plus churidar any garment எதுக்குனாலுமே இந்த ஆர்ம் லென்த் எப்படி வைக்கணும்னு சொன்னால், நீங்கள் நம்மளோட உடம்பு மெஷர் இருக்குது, பஸ்ட் அளவு இருக்குது, இந்த அளவை வந்து 6ஆல் டிவைட் பண்ணிட்டு, அதாவது இப்போ வந்து இப்போ உங்களுக்கு 36 இருக்குது உடம்போட மெஷர், இந்த இடத்துல 36 இருக்குதுன்னு வச்சுக்கிறோம் Example. அதை 6ஆல் டிவைட் பண்ணிக்கிறேங்க. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் 6. அப்போ அந்த மேலே ஷோல்டரில் இருந்து இந்த ஆர்ம் லென்த்து வந்து 6 உயரத்துக்கு இறக்கணும். இப்போ இந்த இடத்துல எனக்கு 38 இருக்குது. அப்போ இது 0.3 6.3 அப்படி கால் கால் இன்ச்சாக போட்டுகிட்டே வரும், 2 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு. இப்போ இதே இது 40ன்னு சொல்லல 6.6 அப்படியே ஒரு ஒரு தான் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்குற நேரம் ஒரு கூட்டிகிட்டே இறங்கும். இந்த ஆர்மோல் லென்த்து வந்து இறங்கிக்கிட்டே வரும்.
அதே இது குறைய குறைய இப்போ 34ங்கையில் இந்த 6 வந்து 5.75க்கு வரும், 32ங்கையில் 5.5க்கு வரும். அப்படி ஒரு ஒரு பாயிண்ட் மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஃபார்முலா ஈஸியானது. செஸ்ட் ரவுண்டாக அந்த நம்ம பஸ்ட் நடு மிடில் பஸ்ட் எடுக்கிறோம், அதை வந்து 6ஆக டிவைட் பண்ணிட்டேன்னா வர்ற ஆன்சர் தான் இந்த லென்த், ஆர்ம் லென்த்து. இப்போ இந்த ஆர்ம் லென்த்து வந்து இது டீப்புக்கு நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். இப்போ நல்லா பார்த்துக்கிறேங்க, இந்த வீடியோவே ரெண்டுக்குமே நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறது, அதாவது டீப்புக்கும் க்ளோஸுக்கும் உள்ளதை எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி டிஃப்ரெண்ட் பண்ணி எடுக்கலாங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஷோல்டர் சொல்லி முடிச்சாச்சு. ஆர்ம் லென்த் டீப் நெக்குக்கு உடம்பு மெஷர் செஸ்ட் டிவைடட் பை 6, 6ஆல் டிவைட் பண்ணிட்டேன்னா வர்ற ஆன்சர் தான் நம்ம வந்து ஆர்ம் லென்த், அதாவது டீப். இதே வந்து நம்ம க்ளோஸாக போடுறோம், இப்போ நான் அந்த காலர் போட்டிருக்கிறேன், இதுக்கு எப்படின்னு சொன்னால் இங்கே வந்து நம்ம கை ரவுண்டு இருக்கு, ஆர்ம் ரவுண்டு, இந்த கை இருக்குது, இந்த கையை ஃபுல்லாக டேப்பை சுற்றி எடுத்துடணும். எடுத்துட்டு அதில் ஹாஃபாக பிரிக்கணும். இப்போ எனக்கு இந்த டேப்பை இப்படி சுற்றி 16 இன்ச்சு ஃபுல்லாக வருதுன்னு சொன்னால் இதை ரெண்டாக டிவைட் பண்ணால் 8 வரும். அந்த வர்ற ஆன்சரையும் -1 இன்ச் பண்ணிக்கிறணும். இப்போ எனக்கு இந்த இடத்துல இப்படி ஆர்ம் ரவுண்டை சுற்றி எடுத்துட்டேன், 16 வருது. அதை ரெண்டாக பிரித்தா 8. இந்த 8லையும் 1 இன்ச் நான் மைனஸ் பண்ணிட்டேன், அப்போ எனக்கு 7. அப்போ நீங்கள் வந்து மேலேருந்து ஷோல்டரை இந்த இடத்துல 6 மார்க் பண்ணிக்கோங்கன்னு இங்கே 7க்கு 1 இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணணும். இது ஒவ்வொருத்தோட ஆர்ம் ரவுண்டை பொறுத்து இந்த ஆர்ம் லென்த் வந்து மார்க் பண்ணணும். இப்போ சிலர் தடிப்பமாக இருந்தால் அவங்களுக்கு இன்னும் 9 வரும் ஆர்ம் ரவுண்டு. அப்போ 18, 18னா பாதி 9 வரும். அதில் 1 இன்ச் மைனஸ் பண்ணால் 8 வரும். சிலருக்கு வந்து சின்னதாக இருக்கும் ரொம்ப ஆர்ம் ரவுண்டு. அப்படி உங்களுக்கு எந்தெந்த கையை ரவுண்ட் அப் பண்ணி சுற்றி டேப்பால் இப்படி டைட்டாக, ரொம்ப டைட்டாக இல்லாமல் விரல்லாம் உள்ளுக்குள்ளே விடக்கூடாது. ரெண்டையும் இப்படி நேராக இப்படி பிடிக்கிற நேரம் என்ன அளவு வருதோ அதை பாதியாக பிரிச்சுக்கிறத பிரிச்சுட்டு -1 பண்ணிக்கிறணும். ஆர்ம் ரவுண்டு இப்போ ஆர்ம் ரவுண்டு -1, அதுதான் ஆன்சர். அதுக்கு பிறகு அதுலேயும் நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்லோப் கொடுப்போம், ஒரு ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே ஒரு ஸ்லோப் கொடுப்போம் காலரை அந்த ஹை நெக் தைக்கிற நேரம் ஷோல்டரில். அப்போ அந்த வர்ற ஆன்சர் இருக்குது, அந்த ஸ்லோப்பில் இருந்து தான் நீங்கள் மார்க் பண்ணணும். ஸ்லோப்போடு சேர்த்து மார்க் பண்ணால் அடுத்த அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்லோப் இல்லாமல் செய்கிறதுன்னு சொன்னால் ஹாஃப் இன்ச்சு கீழே தள்ளி தான் மார்க் பண்ணணும். இதுதான் வந்து ஆர்ம் லென்த்து மார்க் பண்ணுற விதம்.